கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பி சம்மந்தப்பட்ட முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் சின்னாண்டன் கோவில் பகுதியை சேர்ந்த ரமேஷ் அப்படிங்கிறவர் மதுரை ஹைகோர்ட்டில் தாக்கல் செய்திருக்கிற மனுவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த 2021இல் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. கணித ஆசிரியர் பணிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பித்து தேர்வு எழுதியிருக்காரு. அதே சமயத்தில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கும் அழைச்சிருக்கிறாங்க. ஆனால் இறுதியாக ஆசிரியர் பணிக்கு தேர்வானவர் பட்டியலில் அவருடைய பெயர் வந்து இல்லை. அதே சமயத்தில் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் அரசு பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் பணிக்கு தேர்வு எழுதி அதில் வந்து வெற்றி பெற்றவங்க சிலர் பட்டதாரி ஆசிரியர் பணியை விட்டு பாலிடெக்னிக் அந்த விரிவுரையாளர் பணிக்கு வந்து சென்று விட்டாங்க. இதனால் சுமார் 300 பணியிடங்கள் மீண்டும் வந்து காலியாக இருக்குது. அதில் இந்த வேகன்சியில் இந்த இடங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்கள நியமிக்கணும் அப்படின்னு வந்து விதி. இதற்கான நடவடிக்கை ஆசிரியர் தேர்வு வாரியம் எடுக்காமல் அந்த இடங்களை காலியாகவே வச்சுருக்கு. இது வந்து ஏற்புடையதல்ல. எனவே அந்த காலி இடங்களுக்கு என்ன போன்ற காத்திருப்போர் பட்டியலில் உள்ளவர்களை நியமிக்கணும்னு சொல்லி மனுவில் வந்து கூறியிருக்காரு. இதுக்கு பார்த்திங்கன்னா நீதிமன்றம் இந்த வழக்கை பார்த்திங்கன்னா நீதிபதி விக்டோரியா கௌரி முன்பு விசாரணைக்கு வந்ததாகவும், முடிவில் கடந்த 28/8/2022 அன்று ஆசிரியர் தேர்வு வெளியிடப்பட்ட முதுகலை ஆசிரியர் பணியிடத்துக்கான இறுதி பட்டியலின் அடிப்படையில் எத்தனை பேர் தேர்வு செய்யப்பட்டன, எத்தனை பேர் சேரவில்லை அப்படின்னு சொல்லி குறித்த விவரங்களை பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் பதிலளிக்க வேண்டும்னு சொல்லி நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? பதிலளிக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. மதுரை கிளை நீதிமன்றம். சரிங்களா? மதுரை உயர் நீதிமன்ற கிளை நீதிமன்றம். சரிங்களா? இதுதான் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல். 2nd list வருமா அப்படிங்கிறது எப்பவுமே கொஸ்டின் மார்க்காக இருக்கும். என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.